அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எளிய பரிகாரம், குழந்தை இல்லாதவர்களுக்கான ஒரு அற்புத பரிகாரம். வந்து பார்த்திங்கன்னா கல்யாணமாகி திருமணமாகி ஒரு ஐந்து வருடங்கள் இருப்பவர்கள், ஒரு வருடம், ஐந்து வருடம், மூணு வருடம், நாலு வருடம், ஆறு வருடம், முடிஞ்ச வரைக்கும் பத்து வருடங்கள் அப்படின்னு சொல்லி இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா பீடம். இது வந்து பார்த்திங்கன்னா சாமி வைக்கிறதுக்கான ஒரு பீடம். பாருங்கள், சாமி வைக்கிறதுக்கான ஒரு பீடம். இந்த பீடத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அது பீடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சாமியை வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ரெண்டு சாமியும் இந்த பீடத்தையும் இணைக்கிறது ஒரு செயல். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டபந்தனம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த அஷ்டபந்தனம் அப்படிங்கிறது எட்டு பொருள் கலந்தது ஒரு அஷ்டபந்தனம். அந்த அஷ்டபந்தனம் அப்படிங்கிறது எட்டு திக்கு, ஓகேவா? அந்த எட்டு திக்குக்கும் ஒவ்வொரு பந்தனத்தை அதில் வந்து கலப்பாங்க. அதனால தான் அதுக்கு பேர் அஷ்டபந்தனம். அதில் வந்து எட்டு வகையான மூலிகையை கலந்து பார்த்திங்க அப்படின்னா சாமியை வந்து இணைக்கிறதுக்கு ஒரு அற்புதமாக அந்த வேலையை செய்வாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெயை ஊற்றி நெருப்பு காசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு இலகிய பதம் வந்ததுக்கப்புறம் சாமிக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரங்களை வச்சு அதில் வந்து நவதானியம், தங்கம், வைரம் இதெல்லாம் வச்சு காசுகளை வச்சு அதுக்கப்புறம் அதை இணைப்போம். அப்படி இணைக்கும் போது பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு கல் சிலையாக இருக்கிறது வந்து அது கர்ப்பகிரகமாகவும் கருவறை சாமியாகவும் மாறும். அப்படி மாறுறதுக்கு யார் யாரெல்லாம் வந்து உதவி செய்கிறீங்களோ, இப்போ அந்த கருவறை பீடம்னு சொன்ன பார்த்திங்கன்னா அஷ்டபந்தனம், அந்த அஷ்டபந்தனத்தை சாமியை இணைக்கிறதுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கும். இது வந்து எங்கே இந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாமியுடைய பெயர் நவகிரக கருப்புசாமி. அதனால் நவகிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றம் ஆகும். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரையில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குமா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு பண்டிகை. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வைகாசி இருபத்தஞ்சாந்தேதி இந்த கோயிலோடைய குடமுழுக்கு வேலை நடக்குது. அப்போ நடக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா வைகாசி இருபத்தஞ்சுனா நமக்கு இருபத்தி நாலு இருபத்தி மூணுக்குள்ளார அஷ்டபந்தனம் வந்து இருபத்தி நாலாந்தேதி நமக்கு கரைச்சி ஊற்றுவோம். அதுக்கு முன்னாடியே இந்த பதிவு பார்க்குற ஒவ்வொருத்தரும் இந்த சாமி இணைக்கிறதுக்கு, இந்த பதிவுக்கு, இந்த இணைப்புக்கு உங்களால் என்ன முடியுமோ அதுக்கான காணிக்கைகளை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், கருப்பனாருடைய சிலை தண்ணிக்குள்ளே இருக்கிறாரு.
இந்த பீடத்தை பாருங்கள், டோட்டலாக இப்போ வந்து ஜலத்தில் இருக்கிறாரு. ஜலத்தில் இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்புநாரை நம்ம இணைக்கிறதுக்கு உண்டான வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவர்கள் இந்த பீடத்தை அமைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை, அதுக்கு தான் அந்த அஷ்டபந்தனத்தை நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு உறுதியாக குழந்தைய நவகிரக கருப்புசாமியோடைய அருளால் கிடச்சிரும். அதற்கப்புறம் எளிய இன்னொரு எளிய பரிகாரம், ஒரு செம்பு, அதில் வந்து செம்பு செம்பாக இருக்கணும். காப்பர், இந்தா என் கையில் பாரு வச்சுருக்கல, இந்த மாதிரி காப்பர் சொம்பராக இருக்கணும். அந்த சொம்பை வாங்கி அதில் ஒரு சொம்பு தண்ணி நிரப்பி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வில்வ இலை போட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிங்க. அப்படி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உறுதியாக குழந்த ரெடியாகி வந்துடும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இதை வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலத்தில் தலைக்கு குளிச்சுட்டு குடிக்கணும். மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முகம் கழுவிட்டு அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிங்கனாலும் நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு கரு உறுதியாக ஒன்றும். உள்ளுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா நீர் கட்டி, அதுக்கப்புறம் கருப்பையில் எதையாச்சும் கிருமிகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சரியாகி நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது கருவேப்புல். ஏன்னா இருக்கிறதுலையே வந்து பார்த்திங்கன்னா அருவம் புல் அப்படின்னு சொல்லுவோம். அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிள்ளை மட்டும்தான் கருவேப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதுவும் ஒரு குழந்த மாதிரி தான். அப்போ அந்த கருவேப்பிலை வாங்கி சாப்பாடு, கருவேப்பிலை சாதம், அதில் வந்து திப்பிலி மிளகு இதெல்லாம் கலந்து செஞ்சு நம்ம கோயிலில் வந்து தானமாக கொடுத்தோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஒம்பது வாரம், ஒரு நாற்பத்தெட்டு வாரம் அப்படிங்கிறது சாதங்களை வந்து நம் குலதெய்வ கோயிலில், பெருமாள் கோயிலில், சிவன் கோயிலில் இது மாதிரி தானமாக கொடுக்கும்போதும் குழந்த நமக்கு உண்டாகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ராசிபுரத்தில் நம்ம நவகிரக கருப்புசாமி இருக்குது. வரக்கூடிய இரண்டாயிரத்தி அஞ்சாவது அஞ்சா இருபத்தஞ்சி அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாவது மாதம் எட்டாம் தேதி நம் கோயில் கும்பாபிஷேகம். இந்த பீடத்தை இணைக்கிறதுக்கு அதிகமாக உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் கருவறையில் அந்த சாமி உக்காரர். உங்கள் வயிற்றில் ஒரு கரு ஆணோ பெண்ணோ பிறக்கும். இது உறுதியாக நடக்கும். இந்த பதிவை பார்க்குறவங்க குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த பதிவுகளை ஷேர் பண்ணுற மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது இந்த கோயில் கட்டுமான பணிக்காக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நம்மளுடைய கோயில் எப்படி இருக்கும், இதுதான் நம்மளுடைய சாமி மூலவர். ஓகேவா? இவருக்கு பக்கத்தில் தான் நம்ம அந்த உற்சவர் சாமியை வைக்கிறோம். நம்மளுடைய கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரை பாருங்கள், சுற்றியும் இப்படி தான் இருக்கும் நம்ம கோயில். அதனால் என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம்.
இருந்த இடத்துலையே இருந்து அருள் வாக்கு கேட்டுக்கலாம். உங்களுக்கு எதையாச்சும் இது மீது டவுட்னா என்னை கூப்பிடுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். என்னுடைய கூகுள் ப்ளே, ஃபோன்ப்ளே ரெண்டுமே இருக்குது. இந்த சாமிக்கு கும்பாபிஷேகத்துக்கு நேரில் வந்தியும் உதவி செய்யலாம், இல்லை இருந்த இடத்துலையே இருந்து உதவி செய்யலாம். இந்த பீடத்தை கருவறை சாமியை இணைக்கிறதுக்கு அஷ்டபந்தனத்தை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு உறுதியாக குழந்தை உருவாக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இணைக்கக்கூடிய ஒரு செயல். ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி இணையிறீங்களோ அதுபோல் இது ஒரு கருவறையும் பீடமும் இணையறதுக்கான ஒரு அமைப்பு. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் இந்த சிலை ஆடாமல் அசையாமல் நிற்கும். அதுக்கு நீங்கள் உதவி செய்கிற மாதிரி உங்களுக்கு பலமான குழந்தையாகவும் அறிவுள்ள குழந்தையாகவும் ஞானமுள்ள குழந்தையாகவும் நல்ல வசதியான குழந்தையாகவும் உங்களுக்கு பிறக்கும். அந்த குழந்தை வர நேரத்தில் உங்களோட லைஃப் வசதியாகும். அதனால் இது கருப்புசாமியுடைய அருள் பரிபூர்ணமாக எல்லா மக்களும் இந்த பதிவை கண்டு எல்லா மக்களுக்கும் தாய் தந்தை இல்லாதவர்கள், சகோதரிகள், இது மாதிரி இருப்பவர்களுக்கெல்லாம் குழந்தை இல்லாதவர்களும் இந்த பதிவை காட்ட ஒரு நம்பிக்கையை கொடுத்து, ஒரு தைரியத்தை கொடுத்து, ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து, ஒரு உற்சாகத்தை கொடுத்து கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு இதுக்கு இந்த பீடை இணைக்கிறதுக்கு அஷ்டபந்தனத்தை வாங்கி கொடுங்க. உறுதியாக குழந்தை அறுபது நாளுக்குள்ளார உறுதியாக உங்களுக்கு கரு உண்டாகும். இது கருப்புசாமியுடைய அருள்.